நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நமது நாட்டில் நாலு வகையான சாலைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலை, மாவட்ட சாலை, ஊரக சாலை அப்படின்னு சொல்லிட்டு நாலு வகையாக இருக்குது. ரோட்டில் பார்த்திங்கன்னா அந்த மைல்கல்லில் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்தில் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்கன்னா அது வந்து தேசிய நெடுஞ்சாலை. அதில் பச்சை மற்றும் வெள்ளை நிறத்தில் பெயிண்ட் அடிச்சிருந்தால் அது வந்து மாநில நெடுஞ்சாலை. நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தில் இருந்தால் அது வந்து மாவட்ட சாலை. அதுவே பிங்க்கு அல்லது கருப்பு வெள்ளை நிறத்தில் இருந்தால் அது வந்து ஊரக சாலை. இந்த மாதிரி நாலு வகையாக சாலைகளை வந்து வகைப்படுத்தியிருக்காங்க. அதே போல் மூணு வாரமாக we three தோழமைகள் டெலிகிராம் சேனலை லைவு வைக்கலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உறுப்பினர்கள் மனதிலும் இருக்கக்கூடிய கேள்வி, எம்டி எப்போ வெளியே வருவார், எப்போ பணம் போடுவாங்க, இதுதான். வேறு எந்த கொஷினுமே கிடையாது. ஸோ அதுக்காக உங்களுடைய அந்த ஒரு மணி நேரத்தை வீணாக்க விரும்பலை அப்படின்றதுக்காக தான் லைவு வைக்கலை. அதை வீடியோவிலே சொல்லிவிட்டு எல்லோரும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுக்காக தான் லைவு வைக்கலை. அடுத்ததாக myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் நான் சொல்லக்கூடியது என்னுடைய கருத்து தான், யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். myv three adsல இப்போ கடந்த ஒரு ஆறு மாதமாக நம்மளுக்கு பணம் வரல. அதுக்கு என்ன இஷ்யூ, என்ன காரணம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய நபர்களுக்கு பண கஷ்டமும் இருக்குது, மன கஷ்டமும் இருக்குது. இந்த சூழலில் myv three adsஐ நம்பி இருக்கக்கூடிய நிறைய உறுப்பினர்கள் வேறு ஒரு நெட்வொர்க்கு பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி ஆல்ரெடி நிறைய நபர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் ஒரு வகையான கேள்வி. myv three ads உறுப்பினர்கள் வேறு ஒரு நெட்வொர்க்கை பண்ணக்கூடாது அப்படின்றது ஏற்கனவே எம்டி கூட வீடியோவில் சொல்லியிருப்பார். பழைய நபர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், புதிய நபர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன் அந்த மாதிரி வேற ஒரு நெட்வொர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோன்னா அந்த கம்பெனிக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். இங்கேயும் செஞ்சுக்கிட்டு அங்கேயும் செஞ்சுக்கிட்டு ரெண்டு கம்பெனிக்குமே நம்ம வந்து விசுவாசமாக இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால ஒன்று myv three ads பண்ணுங்கள், இல்லைன்னா வேறு ஒரு நெட்வொர்க் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எம்டி அவர்கள் சொல்லியிருந்தார். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த ஆறு மாத இடைவெளியில் myv three adsலேருந்து பணம் வர்றது ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நிறைய நபர்கள் கடன் உடன் வாங்கி பல இக்கட்டான சூழலை அப்டேட் பண்ணியிருக்கும் பொழுது அதெல்லாம் சமாளிக்க முடியாமல் நாங்கள் வேறு ஒரு நெட்வொர்க் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய விருப்பம். அடுத்ததாக அவங்க வந்து அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பல நபர்களையும் நீங்களும் இந்த நெட்வொர்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வற்புறுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான சில செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்குது. எம்டி அவர்கள் நமக்காக தான் சரணடைஞ்சு உள்ளார போயிருக்கார், அவர் குடும்பத்துக்காக கிடையாது. myv3ads நிறுவனத்தின் மீது சுமத்தப்பட்ட சில அந்த குற்றச்சாட்டுகளையும் myv3ads நிறுவனத்தை நம்பி இருக்கக்கூடிய உறுப்பினர்களுடைய அந்த இக்கட்டான சூழலையும் சரி பண்ணணும் அப்படின்னு தான் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் அவர் வந்து உள்ளார போய் இருக்கார். ஸோ அந்த மனுஷனுக்கும் அந்த கம்பெனிக்கும் நாம் நேர்மையாக விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வேறு நெட்வொர்க் பண்ணுறது சரியா அப்படின்றது எனக்கு தெரியல. சரிங்களா? ஏன்னா அவர் இப்போ வெளியில் வந்து நான் இந்த கம்பெனியை நடத்தலைப்பா, கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னால் நம்ம எல்லோரும் அமைதியாக இருப்போமா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்போம். அதே மாதிரி அவர் வெளியில் வந்து உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக உள்ளார போயிட்டு வந்தேன், இந்த பிரச்சனைலாம் சரி செய்ய வேண்டி, நீங்கள் இப்போ எல்லாருமே அதர் நெட்வொர்க் போயிட்டீங்கன்னா என்ன காரணம், இது சரியா நியாயமா அப்படின்னு கேட்டால் இந்த அதர் நெட்வொர்க் பண்ணுற உறுப்பினர்களிடம் ஏதாச்சும் கேள்வி இருக்குன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்மளுக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் ஸ்டாப்பாக பேஅவுட் கொடுத்த ஒரு நிறுவனத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் புதுசாக ஒரு கம்பெனி வந்திருக்கு, அதில் போய் நம்ம ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய கருத்து என்னன்றது எனக்கும் சரியாக புரியல. இவ்வளோ நாள் பேஅவுட் கொடுத்து எத்தனை லட்சம் மக்கள் இருக்கும் கம்பெனியவே நம்பாத சில நபர்கள் அதர் நெட்வொர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனி எவ்வளோ நாள் இருக்கும் என்னன்றது யாருக்கு தெரியும்? நாளைக்கு அந்த கம்பெனிக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தால் அதை விட்டுட்டு நம்ம வேறு ஒரு கம்பெனிக்கு போகிறதா? இந்த கம்பெனி இல்லைன்னா அது, அது இல்லைன்னா அடுத்து அப்படின்னு போயிட்டே இருந்தால் அதுக்கு ஒரு முடிவு தான் என்ன? அதனால் எப்பயுமே ஒரு நிலைமையில் இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. சரிங்களா? நீங்கள் சில நபர்கள் அதை நெட்வொர்க் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், மற்றவங்களையும் நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம் அப்படின்றத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். இது என்னோடய கருத்து தான். நீங்கள் பண்ணுங்கள், பண்ணாமல் போங்க, அது உங்களோட விருப்பம். எனக்கு வந்த செய்தியை வச்சு எனக்கு உண்டான கருத்தை தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நிறைய மக்கள் இதில் ஜாயின் பண்ணி இதில் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டு எடுக்காமல் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து சில அப்ளைன்ஸ்லாம் downline நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்கள் யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம். ஆல்ரெடி அவங்களே மன கஷ்டத்துலேயும் பண கஷ்டத்துல தான் இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் எம்டி அவர்கள் வெளியில் வருவதற்கு இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு நாள் இருக்குது. அவர் வெளியில் வரட்டும், அவர் என்ன சொல்கிறாரு, நமக்கு எல்லாம் என்ன தீர்வு கோர்ட்டு சொல்லுது, எம்டி சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை நெட்வொர்க்கு பண்ணுறதா வேண்டாமா, இல்லை கம்பெனி என்ன சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம முடிவு செய்யலாம். சரிங்களா? அதனால் உங்களோட விருப்பம்தான்.
ஏன்னா நமக்காக அந்த மனுஷன் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். ஸோ அந்த நபர் வெளியில் வரும் வரை நம்மளுடைய பொறுமையை நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்றதான் இந்த கருத்தை தவிர மற்றபடி நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்றத நான் என்னுடைய கருத்தை சொல்ல வரல. பண்ணால் இப்படி நம்ம ஒரு இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ண ஒரு நிறுவனத்துக்கு ஒரு உண்மையாக இல்லாமல் இருக்கிறோமோ அப்படின்ற மாதிரி ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு. அதுக்காக தான் இந்த கருத்தை நான் உங்கள் முன்னாடி பதிவு செய்கிறேன் அப்படின்றதையும் இது மூலிமா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நிறைய அவதூறாக பேசக்கூடிய நபர்களெல்லாம் myv3adsல உறுப்பினர்களும் கிடையாது, myv3adsல அவங்க பெனிஃபிட் வாங்கினதும் கிடையாது. அப்படி இருக்கும் அந்த நபர்கள் வந்து myv3ads வராது, பணம் தராது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் போய் பார்க்கறதுனால அவங்களுக்கு தான் ஆதாயம். ஸோ அவங்க சொல்கிறத ஓடி ஓடி பார்க்கக்கூடிய உறுப்பினர்கள் பேவட் கொடுத்த ஒரு எம்டி நான் உள்ளார போயிட்டு வெளியில் வந்து கண்டிப்பாக நிறுவனத்தை ரன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறத நம்புறதுக்கு நிறைய நபர்களுடைய மனம் மறுக்குது. சரிங்களா? ஸோ அவதூறாக பேசுகிறவங்க நம்ம போய் பார்க்கணும், பார்ப்பாங்க அப்படின்ற அடிப்படையில் தான் எல்லா வீடியோக்களுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் எத்தனை டைம் போய் பார்த்தாலே அவங்க நல்லா தான் பேச போகிறது கிடையாது. ஏன்னா அந்த அவதூறாக பேசுகிறவங்களுடைய கோட்பாடு myv3ads பற்றி தப்பாக பேசணும் அப்படின்றது தான். அவங்கக்கிட்ட நீங்கள் நல்லா பேசியிருப்பாங்க இந்த வீடியோவில், நாளைக்கு நல்லா பேசியிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறதுல எந்த வகையான பிரயோஜனமும் கிடையாது. அவதூறாக பேசினாலும் சரி, நல்லா பேசினாலும் சரி, யார் சேனலும் உங்களுக்கு பார்க்காம இருந்தாவே உங்களுடைய பதட்டமும் உங்களுடைய பயமும் உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கும். எம்டி அவர்கள் வெளியில் வரட்டும், அப்போ கண்டிப்பாக welcome வீடியோவில் வருவார், ஏதாவது ஒரு தகவல் கட்டாயம் சொல்லுவார், சொல்லி தான் ஆகணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஏன் தேவையில்லாத பேசக்கூடிய நபர்களுடைய வீடியோலாம் போய் பார்த்து அவங்களுக்கு வியூஸ் கொடுத்து அவங்கள இன்னும் பெரிய ஆளாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க. இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் இருக்குது. அதுக்கப்புறமா நிறுவனத்தினுடைய எம்டி என்ன தகவல் சொல்கிறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கேள்வி என்ன, பதில் என்ன அப்படின்றத அடுத்தடுத்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.